ஓம் அகத்தீசாய நம. அடியனுக்கு இன்னொரு ஒரு வினாங்கய்யா. இன்றைக்கும் இந்த உலகத்தில் நம்ம ஆன்மீக பூமியான இந்தியாவில் கூட எத்தனையோ பேர் பசிப்பினியோட ஒருவேளை உணவு சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? தீர்க்க வழி என்ன? எத்தனையோ கோயில்கள் கட்டுறாங்க, ஆசிரமம் நடத்துகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் யாரும் அவங்களோட ஒரு லிமிட்டை விட்டு வெளியில் வரவும் மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கும் இப்படியே தான் இருக்குது. இந்த நானும் எத்தனையோ இடங்களில் பார்த்துட்டேன். இது தீர்வுனா என்ன அப்படின்னு அடியனுக்கு ஒரு வினாங்கய்யா. சிவாய நம.
சித்தனே, அவன் வினாவை அவன் வினாவை மறுமுறை உமது வாயிலிருந்து விளக்குக.
வாங்க. அதாவது மக்கள் வந்து ரொம்ப பசி பட்டினியோடு இருக்காங்க. ஆ சொல்லுங்கள்.
இன்றைக்கும் நம்ம நாட்டில் ஆன்மீக பூமியிலையும் எத்தனையோ தலங்கள் வந்த போதும் ஆசிரமங்கள் வந்த போதும் இன்றைக்கும் வந்து ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு வாழ்க்கை நடத்துகிறவங்க இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதன் மூலமாக நம்ம உணர்ந்துக்க வேண்டியது என்ன? இதை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
ம் சரி சரி. பாரத புண்ணிய தேசமானது புண்ணியங்கள் பல செய்து ஆன்மீக பூமியாக ஆலயங்கள் நிறைந்த எல்லையாக அற்புதமாக ஆகம முறைகளை அற்புதமாக சித்த பெருமக்கள் உணர்த்துகின்ற அத்தக தலமாக இருக்கின்ற இத்தகைய புனித பூமியிலும் இன்னும் பசி பட்டினி என்கின்ற நிலையிலே உள்ள மாந்தர்கள் மாந்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அத்தகைய நிலையினை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்படிதானே? என்ன செய்யணும்? என்ன நம்ம என்ன செய்யணுமா, எப்படி அவங்க என்ன செய்யணுமா அப்படின்னு? ஆமாம், மாற்றுவதற்கு அவங்க மாறுவதற்கு உண்டான விஷயங்கள் அவங்க என்ன செய்யணும்னு கேட்டிருக்கிய. அது அது அந்த சூட்சமத்தை அகத்திய பெருமான் சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. அகத்தீசாய நமக. அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, பசி பட்டினியில் இருக்காங்க, அவங்க எப்படி மா எல்லாரும் சாப்பிடணும்னு நினைக்கிய என்ன சரி ரைட்டு. அது அகத்தி அதுக்கு உண்டான விஷயங்கள் அகத்திய பெருமான் நீங்கள் வச்சு வச்சிருக்கிய. அகத்தீசாய நமக. ஜெகக்குருவே போற்றி, ஜெகமகா குருவே போற்றி. சீடன் உரைத்த இத்தகைய ஏற்ற இறக்க நிலைகள் எதனால் வருகின்றது? அத்தகைய ஏற்ற இறக்க நிலைகளிலே அவர்களும் வ வயிறார ஒன்று இருக்க இத்தகைய ஆன்மீக பூமியிலும் பசி பட்டினி இருக்குது. அவரை கொஞ்சம் சலனப்பட வச்சு அகத்திய பெருமான் திருவடியில் அந்த உயர்ந்த உயர் நோக்கத்தில் அந்த கேள்வி கேட்கப்பட்டது. அது அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக.
நல்ல அருள்நிலை தவழும் ஆன்மீக தலமாக விளங்குகின்ற இத்தலமதிலே எவனொருவனும் தான் இரவில் துயில் கொள்ளச் செல்கின்ற பொழுது பசியோடு துயில் கொள்ள செல்லக்கூடாது என்கின்ற அற்புதமான அத்தகைய எண்ணத்தினையும், அவ்வாறு செல்பவர்கள் அவ்வாறு செல்பவர்கள் செல்வதற்குரிய காரணங்கள் என்ன, அவ் ஏற்ற இறக்க நிகழ்வுகள் தீர்வதற்கு யார் முயற்சிக்க வேண்டும், அம்முயற்சியல் எவ்வாறு தொடரப்பட வேண்டும் என்ற வினா. தன்னால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் சிவபெருமான் தாரை வார்த்து விட்டார் ஆகாரம் தனை. தன்னால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களுக்கும் சிவபெருமான் தாரை வார்த்து விட்டார் ஆகாரங்களை. அவ்வாகாரங்களை திருடிச் செல்கின்ற கலியுகத்தில் எதுவும் செய்ய இயலாது. அவனுக்கு சேர வேண்டிய ஆகார நிலைதனை இகலோகம் திருடிச் செல்கின்ற பொழுது அவ்வாறான ஏற்ற இறக்க நிகழ்வுகளில் அவன் பசியோடு சென்று துயில் கொள்ளச் செல்லக்கூடிய நிலை நடைபெறுகிறது. அவ்வாறு அவன் துயில் கொள்ளச் செல்கிறான் என்றால் அது அவனுக்கு ஏற்றப்பட்ட, அவனால் கடைப்பிடிக்கப்படுகின்ற, அவனால் அவன் அனுபவிக்கின்ற கர்மா என்ற நிலை ஒருபுறம் இருந்த பொழுதும், அத்தகைய நிலைகளிலிருந்தும் விடுபட வைக்கக்கூடிய அற்புதமான நிலைகளை கையாள்பவர்கள் இகலோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்று சபை, இதுபோன்று ஆன்மீக தலங்கள், உம்போன்று அன்னதான தர்ம கைங்கரியங்களிலே ஈடுபடுகின்ற நிலையங்களில் சென்று உமது ஆற்றலினை சரீர உழைப்புதனை கொடுத்து அதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகளின் மூலமாகவும் அவனவனுக்குரிய ஆகாரங்கள் வழங்கப்படுகின்றன சூட்சமமாக. அவ்வாறு வழங்கப்படுகின்ற ஆகாரங்களை ஒருவன் திருடிச் செல்கின்றான். இது இகலோகத்தில் வினை நிலைகளுக்குள் செல்கின்ற வினாவோடு கலந்த விடையாகும் சித்தனே. அக்காலங்களில் முற்காலங்களில் சிறு சிறு குறுநில தலங்களாக இருந்த ஆட்சியாளர்களுக்கு உட்பட்ட அத்தகைய தலங்களிலே அத்தலத்தில் இருக்கக்கூடிய அனுக்கிரக நிலை எதுவெதுவென்று அந்நிலங்களை ஆள்பவன் ஆராய்ந்து அம்மக்கள் நன்மக்களாய் இருக்க வேண்டும், அவர்கள் பசியாற வேண்டும் என்று அவன் அத்தலத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் ஆலயங்களையும் நீர்நிலை வடிகால் நிலைகளையும் சீராக்கி அவன் அவனுக்கு சிவபெருமானால் வழங்கப்பட்ட அத்தகைய பணிதனை அவன் செவ்வனே செய்தான், செய்து கொண்டிருந்தான்.
அவனுக்கு கொடுக்கப்பட்ட குறுகிய குறுநில தளங்களில் அவ்வாறு அவன் ஆற்றிய நிலைகளால் அவன் நல் ஆன்மாவாய் கலியுகத்தில் நடமாடி மன்னர்கள் அரசர்கள் நல்ல ஆன்மாவாய் நடமாடி மக்கள் நலம் பேணும் மன்னர்களாய் அமர்ந்து அரசாண்டவர்கள் நல்ல ஆன்மாக்களாய் முக்திகதி மோட்சகதி பெற்று சபைதனில் வந்து ஆசி கூறுகின்ற ஆதிசூட்சம நூலிலிருந்து ஆசி கூறுகின்ற நிலைதனையும் பெற்றுவிட்டார்கள் ஒவ்வொருவரும். இதுபோன்று நூலில் ஆசிகளாய் ஒவ்வொரு குறுநில மன்னனும் வந்து ஆசிகள் கூறியிருக்கின்றான். அது முற்காலத்தில் நடைபெற்ற அரசாளும் நிலையாகும். ஆனால் கலியுகத்தில் அவ்வாறு இருந்த நிலத்தலங்களையெல்லாம் ஒன்றுபடுத்தி ஒன்றாக்கி ஒரு தேசம் என்ற நிலைதனை உருவாக்கி அத்தேசத்தினை ஆள்கின்ற நிலைதனை பெறுகின்றவர்கள் ஆள்கின்ற நிலைதனை பெறுகின்றவர்கள் ஆள்கின்ற நிலைதனை தன்வசம் வைத்திருக்கின்றவனிடமிருந்து கிளை நிலைகளாய் ஆழ்நிலைகளை பெற்றவர்கள் மக்களினுடைய நல்வாழ்வுதனை பேணுகின்ற பொழுது அவ்வாறு ஆளுவதற்கு அமர்ந்திருப்பவன் கடைப்பிடிக்கின்ற அரசாளும் முறைகள் அரசாளும் ஆணைகளை ஏற்று நடத்துகின்ற அவனுடைய அவனுடைய பணியாளர்கள் அனைவரும் சிவசபை ஆசான் இட்ட கட்டளையை எவ்வாறு சபையின் சீடர்கள் கையாண்டு ஒரு எள்நுனி அளவு கூட பிசகாது அச்செயலை கையாளுகின்றீர்களோ அதுபோல் அவனை ஆசானாகவும் இப்பாரத தேசத்தினை இறை அமர்ந்திருக்கக்கூடிய தேசமாகவும் அதனை பாவித்து அவனை நாடி வருகின்ற மக்களுக்கும் அவன் நன்மை செய்வானே. ஆனால் இதுபோன்று ஏற்ற இறக்க நிலை என்பது ஒரு காலும் நடவாது இருக்காது என்பதே உண்மை ஊர்ஜிதம். நீர் கேட்ட வினாக்களுக்குள் வினைநிலைகளுக்குள் சென்று கூறுகின்ற விடையாகும் சித்தனே. அவ் ஆளுமை நிலைகளை இறைத்தன்மையோடு தன் உள்மனதில் ஏற்று மக்களுக்கு அவர்கள் நன்மை செய்கின்ற பொழுது இதுபோன்று ஏற்ற இறக்க நிகழ்வுகள் அறவே எழாது என்பதையும் அகத்தியன் உணர்த்துகின்றோம். ஆனால் அவனவன் தன்னுடைய இகலோகத்தில் சுய தேவைக்காக சுயநல தேவைகளுக்காக இறைவன் கொடுத்த அத்தகைய அற்புதமான இப்பூமியிலிருந்து பெறப்படுகின்ற வளங்களை எல்லாம் தான் ஒருவனே தன் கூட்டத்திற்கென்று அவன் சாடி அவன் வைத்துக் கொள்கின்ற பொழுது இதுபோன்று ஏற்ற இறக்க நிகழ்வுகள் கலியுகத்தில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்நிலைதனை மாற்றும் நிலை வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது, வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது. அரசாளும் தன்மைதனை திருமுருகன் தன் கையில் எடுத்த அற்புதமான இத்தகைய கலியுகத்தில் இதுபோன்று சபைகளின் மூலமாக பசி என்று ஒருவன் கையேந்துகிறான் என்றால் அவனுக்கு தன் அடிமடியில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளையும் அவிழ்த்தெடுத்து கொடுக்கக்கூடிய சீடர்களை உருவாக்கி வருகிறது இதுபோன்று பிரபஞ்ச மகா சபை போன்ற இயக்க நிலைகள் என்றும் அகத்தியன் யாம் சுட்டிக்காட்டி அவர்கள் மூலமாக அப்பசி என்பது இல்லாது அவன் பசியோடு துயில் கொள்ளச் செல்கின்ற நிலைகள் என்பது இல்லாது நிச்சயமாக கலியுக மாற்ற நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது நிகழும் என்பதையும் அகத்தியன் சுட்டிக்காட்டி, அற்புதமாய் உமக்குள் இருக்கும் ஆவல் போல், இவனுக்குள் இருக்கும் ஆவல் போல், சித்தனுக்குள் இருக்கும் ஆவல் போல் கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் மாறுகின்ற பொழுது எவனும் பசியோடு துயில் கொள்ள செல்ல மாட்டான், பட்டினியோடு அமர்ந்திருக்க மாட்டான் என்பதையே அகத்தியன் யாம் சுட்டிக்காட்டி அந்நிலை தொடரும், தொடர்ந்து கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான அரசாட்சியில் அம்மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இச்சபை சான்று, இச்சபையின் சற்சங்கமே சான்று, சற்சங்கத்தில் அமர்ந்திருக்கும் அற்புதமான சீடர்களே சான்று.
என்ன
நீ நீ கண்டு கொண்டிருப்பாயா ஒருவன் கை நீட்டுகின்ற பொழுது அவனுக்கு கொடுக்காது வழங்காது நீ கண்டு கொண்டிருப்பாயா? அதுபோன்று நீர் உரைக்கின்ற பொழுது, நீர் சென்று உரைக்கின்ற பொழுது அம்மக்கள் உன் அறிவின் மூலமாக பெறுகின்ற அந்நிலைகளின் மூலமாக அவன் இடுகின்ற தான தர்ம கைங்கரிய நிலைகளின் மூலமாக அந்நிலை மாறும் என்பதை அகத்தியன் யாம் சுட்டிக்காட்டுகின்றோம் சீடனே.
அகத்தீசாய நமக தெளிவாக சொல்லிட்டாங்க. ம்.